நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. நாகர்கோவில் லாரி உரிமையாளர் மீது தாக்குதல், எஸ்ஐ மீது லாரி உரிமையாளர் சங்கத்தினர் எஸ்பியிடம் புகார். நடவடிக்கை எடுக்காவிட்டால் லாரிகள் சங்கம் சார்பில் தமிழகம் முழுவதும் லாரிகளை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்ட லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் அதன் நிர்வாகிகள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மனு கொடுத்தனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: எங்கள் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் உறுப்பினராக உள்ள நாகர்கோவில் அடுத்த தர்மபுரத்தை சேர்ந்த ஜான்சன் வயது அறுபத்தி இரண்டு என்பவருக்கு சொந்தமான லாரி கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி பீச் ரோடு அருகில் வைத்து போக்குவரத்து காவல்துறை எஸ்ஐ ஒருவர் நோ பார்க்கிங்கில் நின்றதாக கூறி அபராதம் போட்டதுடன், ஓட்டுநர் கார்த்திக்கிடம் லாரி உரிமையாளரை வந்து தன்னை பார்க்குமாறு கூறியுள்ளார். அதன்படி லாரி உரிமையாளர் ஜான்சன் சென்று எஸ்ஐயை பார்த்தபோது அவர் தகாத வார்த்தையால் பேசி ஜான்சனை தாக்கியுள்ளார். மேலும் அவரது செல்போனையும் பறித்து வைத்து கொண்டார். இதனால் பாதிக்கப்பட்ட ஜான்சன் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் உள்நோயாளியாக சேர்ந்துள்ளார். இதற்கிடையில் எஸ்ஐ என்னை தாக்கியதாக கூறி ஜான்சன் கோட்டார் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆசாரிப்பள்ளம் சென்ற போலீசார் ஜான்சனை வலுக்கட்டாயமாக அங்கிருந்து அழைத்து வந்து கைது செய்து காவல் நிலைய சிறையில் வைத்துள்ளனர். எனவே இது தொடர்பாக உடனடியாக விசாரணை மேற்கொண்டு ஜான்சன் மீது போடப்பட்ட வழக்கை பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்காவிட்டால் எங்கள் சங்கம் சார்பில் தமிழகம் முழுவதும் சார்பில் லாரிகளை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்தனர். Twenty four news Tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் ஆபீஸ் ராஜா.
சொல்லுங்க சார். நான் கன்னியாகுமரி மாவட்ட லாரி உரிமையாளர் சங்க செயலாளராக இருந்துகிட்டு இருக்கேன். ஒரு கடந்த பத்து இருபது வருஷமா இருந்துகிட்டு இருக்கேன். நேற்று நடந்த சம்பவம் என்னன்னா, எங்கள் லாரி ஒன்று தே தேவதாசன் உரிமையாளருக்கு சொந்தமான லாரி ஒன்று டிஎன் ஐம்பத்தேழு ஏஎல் அறுபத்தி மூணு எண்பத்தெட்டு லாரி சாயங்காலம் ஒரு நாலரை மணிக்கு பீச் ரோடு ஜங்ஷன் பக்கத்தில் ஒர்க் ஷாப்புக்காக பணிமனைக்காக வந்து வந்திருந்தது. அப்புறமா டிராஃபிக் எஸ்ஐ அவர்கள் திரு சுமித் ஆல்வின் அவர்கள் வந்து வண்டி வந்து எடுக்க சொல்லி பேசியிருக்காங்க. சார் ஒர்க் ஷாப்புக்காக சார் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை கண்டிப்பாக நீங்கள் உடனே எடுங்கன்னு சொன்னோன்னா அவர் லாரி ஓனர் ஓனருக்கு தகவல் சொல்லியிருக்காரு. ஓனர் வந்தோடனே ஓனருமே இப்படியே தரக்குறவா பேசியிருக்காரு, கெட்ட வார்த்தை விட்டு பேசியிருக்காரு. அப்போ சொல்லியிருக்காரு, இவ்வளவு தூரம் படித்த ஆட்களாக இருக்க, படித்த அதிகாரிகளாக இருக்கீங்களா, இப்படி பேசுறீங்களா சொல்லி நம்ம என்னுடைய டிரைவரை வந்து அவருடைய டிரைவரை வந்து கேமராவில் ஃபோட்டோ எடுங்க எடுங்க தெ தெரியட்டும் எல்லாருக்கும் தெரியட்டும்னு சொல்லியிருக்காரு. அவர் ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுக்க ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த கே செல்லை போய் சார் பிடுங்க போயிருக்காங்க. பிடுங்க போனதை பிடுங்க தடுத்துருக்காங்க. சார் பிடுங்காங்க பிடுங்காங்கன்னு தடுத்து தடுத்து தடுத்த உடனே அவர் செவிட்டில் அடிச்சிட்டாரு.
செவிட்டில் அடிச்சது மட்டும் இல்லை, தரக்குறவா பேசுறாரு, லாரி ஒன்று எடுத்துட்டாங்க. இவரு சரி அடிச்சது நல்ல அடியும் கூட நல்ல அடி. சரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போய் படுப்புன்னு சொல்லி படுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு அவங்க தவறுதலாடி என்ன செய்யறாங்க, மேலதிகாரி சொல்லி அவரு என்ன அவரை தாக்குனதாக ஒரு செல்ல பொய்யான தகவல் சொல்லி அதுல இல்லாம எங்க செல்லை பிடுங்கிட்டு வர வந்துட்டாங்க. டிரைவருக்கு செல்ல வர பிடிங்கிட்டு வந்திருக்காங்க. த- தகவல் சொல்லி அவர் மேல எஃப்ஐஆர் போட்டு அவரை ரிமாண்ட் பண்ணக்கூடிய அளவில் இருக்கு. இது நம்ம நம்ம காவல்துறை ஆய்வாளருக்கு உடனே தகவல் சொல்ல வந்திருக்கோம். இது உடனடியாக எங்களுக்கு கண்காணிப்பு கண்காணிப்பாளர் அவர்கள்ட்ட தகவல் சொல்ல வந்திருக்கோம். இது உடனடியாக நடவடிக்கை எடுத்து நடவடிக்கை எடுத்து ஆவணம் செய்யணும்னு கேட்டுக்கிறோம். அப்படி நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு லாரி உரிமையாளருக்கு ஒரு சரியான தீர்ப்பு கிடைக்கலன்னா தமிழ்நாடு ஒட்டுங்க எங்க ஃபெடரேஷன் சொல்லி தமிழ்நாடு ஒட்டுங்க லாரியை நிப்பாட்டி ஒரு ஸ்ட்ரைக் பண்ண கூடிய மட்டும் எங்களுக்கு நியாயம் கிடைக்க வரை போராடுவோம் என்று உறுதி பண்ணி கூறுகிறோம். எ- என் பேரு என் மனோகரன்.